காலை வணக்கம். இன்று வந்து இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அந்த சப்ஜெக்டை பற்றி வருஷம் வருஷம் பேசுகிறது தான், இந்த வருஷமும் பேசுகிறேன். இந்தியாவில் இந்த வேத விற்பனர்கள் அவங்க அந்த வேதத்தை வச்சு ராஜாக்களுடைய துணையோட குடிமக்களெல்லாம் இதெல்லாம் அவங்க தலையெழுத்து பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சனாதான கொள்கைகளை இருக்காங்க. அது சமூகத்துக்கு தேவையான கொள்கைகளாக இருந்தாலும் சமூகத்தை வேறுபாடு படுத்துகிற கொள்கைகளாக இருந்து அது விதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்களுக்கு புரியாத பாஷையில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் சித்தார்த்தா என்ற கௌதம புத்தர் வந்து இது வந்து தப்பு, இவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு, இவங்க புரியாத மொழியில் வந்து இந்த கொள்கைகளை நிர்பந்திக்க தப்புன்னு சொல்லிட்டு அந்த சாதாரண மக்களுக்கு புரிகிற பாலி மொழியில் அவர் வந்து அந்த அந்த கருத்துக்களை சொல்லி மக்களை வந்து அவர் வந்து உற்சாகப்படுத்தினார். அவர் பின்னர் அவர் கடவுளின் தூதர்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் ஜைனர் வந்தார். கொஞ்சம் வருடங்கள் கழித்து ஐரோப்பாவில் அதே மாதிரி தான் யூதர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து யூதர்கள் வந்து ராஜாக்களோட பலத்தோடு வச்சு மதகுருக்கள் சொல்கிறது தான் எல்லாத்துலேயும். யூதர்களை எடுத்துங்க, எகிப்து எடுத்துங்க, ரோமானியர்களை எடுத்துங்க, எங்கே பார்த்தாலும் ராஜாவுடைய கடலில் அலை வந்து அடக்கிறோன்னா ராஜாவோட பொண்ணை சாவடிக்கிறாங்க. இந்த குருக்கள் சொல்கிறாரு, குருக்கள் ஒரு கன்னி பொண்ணை வந்து ஒரு ரூமில் போட்டு அதுமா வந்து அதுக்கு ஒரு பேர் இருக்குது. இதுபடி எவ்வளோ அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே ஜெருசலம் கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஏழைகள் எல்லாம் வந்து அவங்களுக்கு குஷ்டரோகம் தொழுநோய் வந்துடுச்சு அப்படின்னு அவங்கள வந்து சமூகத்திலேருந்து புறக்கணித்து ஒரு ஷெட்டில் அடக்கி வச்சு அது அவங்க பாவம், அவங்க சாக வேண்டியவர்கள் சொல்லும்போது தான் சாதாரண குடும்பத்தில் பிறந்த இயேசுநாதர் வந்து அந்த மக்களுக்கு வந்து மீட்பு கொடுத்து அவங்களுக்கு வந்து உற்சாகம் பண்ணி அந்த அவர்களுக்கு புரிகிற மொழியில் உணர்த்தி அவர் பல்வேறு விஷயங்களை செஞ்சதுனால அவர் இறை தூதராக அவர் வந்து அதான் அந்த ராஜாக்களும் மத குருமார்களுக்கு விரோதமாக போனதுனால அவர் மேலே போய் கேஸ் போட்டு அவரை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு குரூசேட் பண்ணிட்டாங்க. இப்படி தான் கடவுள்கள் எல்லா கடவுள். அப்புறம் பார்த்திங்கன்னா முகமது நபி எல்லாருமே வந்து தனக்கு மேலே ஒரு கடவுள் இருக்கிறத தான் சொல்லியிருக்காங்க. தான் கடவுள்னு யாரும் சொன்னது கிடையாது. சரி, இந்த இந்த மதங்கள், இந்த மத பிரிவுகள், இவங்க எல்லாம் இதெல்லாம் எப்படி ஒப்பிட்டு பார்க்குற அனலின்னா இப்போ இருக்கிற கட்சிகளை பார்த்தா தெரிஞ்சிடும். திமுக, அதிமுக, திக, வாக்கா, போக்கா எல்லாம் கட்சி பிரிச்சுக்கிறாங்களா? அந்த மாதிரி மதங்களில் வந்து இப்போ கிறிஸ்துவ மதத்தில் பல்வேறு பிரிவுகள், இந்து மதத்தில் பல்வேறு பிரிவுகள். இவங்க வந்து அந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அப்புறம் இந்த கிறிஸ்துவ மதம் வந்தவுடனே அந்த போப்பாண்டவர்கள் ஆட்சி வந்து போப்பாண்டவர் சொல்கிறது தான் எல்லா ஐரோப்பிய நாடுகளும் கேட்கணும். அதுதான் எக்லாஸ்டிக்கல் சிஸ்டம் ஆஃப் சாவரன்ட்டி. அது ஐரோப்பாவின் இருண்ட காலமாக கருதப்பட்டது. அது வந்து அதை பார்த்துட்டு இங்கே இந்தியாவில் இருக்கிறவங்களாம் என்ன நினச்சான்னா, ஆஹா நம்மளும் வந்து அந்த மாதிரி ஒரு டாமினன்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம்னு மதங்களை வச்சு ஒருத்தர் முதல்ல வந்து எல்லா கடவுளுக்கும் உறவுகளை உண்டாக்கி, இந்து மத கடவுளுக்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவு உண்டாக்கி, இவர் வந்து ஜீயரு அப்படி. இதில் அதுலேயே அவனுக்கு ஒத்துமை இல்லை. என்ன ஆச்சுன்னா, இவர் அங்கே ஜீயருன்னா இங்கே ஐயருன்னா இங்கே மடாதிபதி, காஞ்சி மடாதிபதி, அங்கங்கே ஒரு மடாதிபதி அவர் சொல்கிறார். யாரையெல்லாம் ஒன்றும் கேட்கறதில்ல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராஜாக்கள் வந்து மடாதிபதிகள் சொல்வதை முழுமையாக கேட்டு சடங்கு சாம்பிரதாயங்கள் செய்யும்போது அவங்களுக்கு வந்து அவங்க உதவி செய்வாங்க. அவர்கள் சாதுக்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இதெல்லாம் செய்கிறாங்க. அதுதான் இப்போ வந்து அன்றைக்கி ஒருத்தர் பேசினார், நீங்கள் வந்து ஐயரு வந்து அலகு குத்துறாரா, காவடி எடுக்கிறாரான்னு. நீங்கள் வந்து தேவைப்படுறவங்களுக்கு தான் அது செய்ய தோணும். இப்போ வந்து ஒரு புள்ள முரட்டு புள்ளையாக இருக்கான், அவன் வந்து ரொம்ப வாயாடுறான், கெட்ட வார்த்தை பேசுகிறான்னா அவனுக்கு அலகு குத்துனா அவனுக்குள்ளே ஒரு தெய்வ உணர்வு வரும். அடுத்தது பேசும்போது யோசனை பண்ணும், அலகு குத்துன வாயில் கெட்ட வார்த்தை பேசணும். இதையெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்ற அவன் ஒழுக்கமாக இருப்பான், அவன் ஏன் அலகு குத்தணும்? ஏதோ ஒன்று ஏதாவது ஒன்று அவுத்து அவுத்து விட எவனையா கேள்வி கேட்க வேண்டியதுதான். அது வந்து ரெண்டு விஷயங்கள் வந்து இருக்குது. ப்ராக்டிக்கலாக சமூகத்தில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அதிகமாக தாக்குதல் நடத்தப்படுகிறது ஒரு பக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மைனாரிட்டியாக இருக்கிறவங்க அப்பாவிகள் மீது யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், ஜாதியை பற்றி பேசலாம். அதில் சில பேர்கள் வந்து ரொம்ப கொடுமை, அவங்க அந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து அரசியல் லாபத்துக்காக மிக கொடுமையாக கொடுமையாக பேசி மேலும் அதை வந்து பிரச்சனையை பெருசாக்குறாங்க. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை விடுங்க, இது நிறுத்திட்டு பார்ட் 2 போடுறேன்.